இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் இன்று தொடங்கவுள்ள நிலையில் போட்டிக்கான டிக்கெட்டுகளை வாங்க காலை முதலே ரசிகர்கள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தரிடம் கேட்கலாம். பாவேந்தர், விவரங்கள்.
இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய வங்கதேச அணி இந்தியா Cricket அணியோட பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் தொடர், 2 T20 தொடர், 3 T20 தொடர் என விளையாட இருக்கு. இதற்கான டிக்கெட் விற்பனையானது நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஆன்லைனில் விற்பனை செய்யப்பட்டது. தற்போது டிக்கெட் கவுண்டரில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதற்கான டிக்கெட் எடுத்துட்டு நம்ம ரசிகர் இங்கே கூட இருக்காங்க, அவங்கள்ட்ட அதை பற்றி தகவல். வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க? டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, ஒரு ஆளுக்கு எவ்வளோ டிக்கெட் தராங்க, அதை பற்றி.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். அது டிக்கெட் வந்து பார்த்தோன்னா அலௌன்ஸ் பண்ணது வந்து நேற்று தான் அலௌன்ஸ் பண்ணாங்க, ஓப்பன் டிக்கெட் எடுக்கிற மாதிரி. அது தெரிஞ்ச உடனே எல்லாம் எங்கள் கேங்கோட சேர்ந்து வந்துட்டோம். அப்புறம் பார்த்தோன்னா இப்போது அலாட் பண்ணது ஒரு டிக்கெட்டு 200, அப்புறம் அடுத்து 400, அப்புறம் 1000, அது மாதிரி 3 விதமாக கொடுத்துருக்காங்க.
இப்போ சென்னையில் நடக்கக்கூடிய இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா IPL அந்த ஒன் டே மேட்சுக்கான கியூவில் நின்று வாங்கக்கூடிய பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் லைனில் நின்றுருக்காங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க?
இதுக்கு முன்னே நாங்கள் எந்த மேட்சுக்கும் வந்ததில்லை, இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைமு. இது பார்த்தோம்னா இப்போது நடக்கிறது இது ஒரு இடையில ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது நடக்குது, 3-4 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்தியா மேலே. அந்த சேலஞ்சு உடைக்கிறதுக்காக நாங்கள் அந்த ஆர்வத்தோடு வந்திருக்கோம். அந்த சேலஞ்சு முறியடிக்குவாங்க நம்ம இந்தியா டீம். அதுக்காக முக்கியமாக அந்த ரோஹித் சர்மா சார் அவர் கோலி எல்லாம் பார்க்க ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கோம்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, எப்படி பார்க்க?
நானும் கிருஷ்ணகிரியிலேருந்து தான் வந்துட்டு இருக்கேன். கிருஷ்ணகிரி நான் வந்து அங்கே நைட்டு ஒரு 11 மணிக்கு கிளம்பி இங்கே 4:30லேருந்து நாங்கள் வெயிட் பண்ணி டிக்கெட் வாங்குறோங்க. இப்போ அப்போ வரமா கூட்டம் இல்லாத இருந்துச்சு. இப்போ வந்து ஓவர் கூட்டம் ஆயிடுச்சு. டிக்கெட்டு வந்து வாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஃபஸ்ட் டிக்கெட் நான்
ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வாங்கினோங்க.
ரசிகர்கள் சொன்னதை போலவே சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் IPL one day போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனை என்பது விமர்சையாக நடைபெறும். நைட்லேருந்தே கூட காத்துக்கிட்டு இருந்து டிக்கெட் வாங்கக்கூடிய சூழல் நம்ம பார்த்துருக்கோம். தற்போது இந்த T20 test தொடருக்கான டிக்கெட் விற்பனை என்பது இந்தியா வங்கதேச இடையான டெஸ்ட் போட்டிக்கு நடைபெறும் ஒவ்வொரு நாளுக்குமே தனித்தனியாக டிக்கெட் விற்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணியிலிருந்து டிக்கெட் விற்பனை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் FGH அந்த ஸ்டாண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா டிக்கெட் விற்பனை நடைபெறும். IJK ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் டிக்கெட் விற்பனை நடைபெறுது. அந்த KMK கலைஞர் மு கருணாநிதி ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. இந்த அளவுக்கு குறைவான டிக்கெட்டில் ஒரு தொடர் பார்ப்பது என்பது அரிதான ஒன்று. இதற்காக ரசிகர்கள் வந்து காலையிலிருந்தே வரக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடியுது. வந்ததிலிருந்தே கூட்ட நெரிசல் இல்லாமல் காவல்துறையரும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட் விற்பனை செய்ய வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிஞ்சது.
வங்கதேசம் இதுவரை இந்திய அணியை 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் விளையாண்ட டெஸ்ட்டில் எதுவுமே வெற்றி பெறலை. மொத்தமாக 13 போட்டிகள் விளையாண்டுருக்காங்க. இதில் 11 போட்டி வென்று ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிஞ்சது. வங்கதேச அணியும் இப்போ இருக்கக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியை அவங்களோட சொந்த மண்ணிலே வென்றுட்டு இப்போ சென்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த வெற்றி பார்த்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய 2025 ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஐசிசி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் இந்த போட்டியின் வெற்றி என்பது மிக அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இரு அணிகளுமே யுத்த களமாகவே மெயின்டைன் பண்ணக்கூடிய சூழலும் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த போட்டியில் சுவாரஸ்யங்கள் இருக்குது. ஏன்னா ரெண்டு அணியிலுமே ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ரெண்டு அணியிலுமே பேட்ஸ்மேன்ஸ் நல்லா இருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு விராட் கோலி வந்து டெஸ்ட் போட்டி விளையாட இருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இந்தியன் கீப்பர் வந்து ரிஷப் பண்ட் விளையாட இருக்காரு. ஸோ இப்படி தொடர்ந்து நம்மளோட அணி ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை முதல் டெஸ்ட் தொடர் சென்னையில் நடக்க இருப்பதனால முழுக்க முழுக்க ஸ்பின்னர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா இரு அணிகளுமே ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ மேட்ச் விளையாட வந்திருக்காங்க. இப்போ இந்த போட்டியை காண வரக்கூடிய ரசிகர்கள் அனைவருமே இந்தியா வின் பண்ணுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்காங்க. வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் அனைவருக்குமே டிக்கெட் கிடைக்கும். கடைசி ஓவர் இருக்கும்போது கூட டிக்கெட் அவைலபிளாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் டிக்கெட் கிடைக்கும் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு நாளுமே இந்த 5 நாள் தொடருக்கான டிக்கெட், அன்னன்னைக்கான போட்டிக்கான டிக்கெட் கவுண்டரில் விற்கப்படும். சீசன் டிக்கெட் எடுக்கப்பட்டவங்க அங்கே வச்சிருக்கக்கூடிய ஸ்கேனர் மூலியமாக ஸ்கேன் செஞ்சுட்டு உள்ளே போகலாம்.
தகவலுக்கு நன்றி பாவேந்தர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.